தன் வீட்டுக்குள் நுழைந்த ஹரி அப்படியே உட்கார்ந்து விட்டான். நான் எங்களுக்கு தோசை ஊத்துறேன், நீ வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு, நாங்க 3 பேரும் காஃபி கூட குடிக்கல, எங்களை இழுத்துக்கிட்டு வந்துட்ட. அவங்க எல்லாம் தயார் செஞ்சு வச்சிருக்காங்க. அம்மா சாப்பாடு தான் முக்கியமா? நீ அங்க போனா ஒரு மாப்பிள்ளைன்னு கூட கௌரவம் பார்க்காம சமையல் கட்டுக்கே போய் அசிங்கமா வாய் நிறைய அடைச்சுக்கிற. உனக்கு என்ன மரியாதை அந்த வீட்டில் இருக்கும்? சரி விடு, அவசரமா எங்களை ஏன் கூட்டிட்டு வந்த? அப்பா பேச, அதான் சொன்னனே சங்கருக்கு ஆஃபீஸில் பிரச்சனைன்னு. அவங்கள விட்டு கொடுக்காம நீ மழுப்பாத ஹரி, எங்களுக்கும் புத்தி மழுங்கி போகல. சங்கருக்கு முன்னறிவிப்பு தராம சாரு பேச்சை கேட்டு அவங்க கல்யாணம் பேச முடிவு பண்ணியாச்சு. சங்கரோட அப்பா முகமே சரியில்லை. சங்கர் வந்து விவரம் சொன்னதும் அப்பாவை எதுக்கு உள்ள கூப்பிட்டான்? இந்த கல்யாணத்தை சங்கருக்கு விரும்பல. கீர்த்தி முகம் நிறமிழந்தது. அப்படியெல்லாம் இல்லப்பா, இதை பாரு ஹரி, நான் உன்னை புண்படுத்தணும்னு பேசல. சாருவுக்கு எங்ககிட்ட மட்டும் மரியாதையே இல்லை, நாய் மாதிரி தான் எங்களை வச்சிருந்தா. தன் பிறந்த வீட்டையும் தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கா. அப்பா சொல்ல, அதை தாங்க நான் சொன்னேன். கீர்த்தி மனசுல சங்கர் மேல ஆசைய சாரு வளர்த்தது எதுக்கு? வேறொரு பெண் அண்ணியா வந்தா தான் செல்வாக்கு பிறந்த வீட்டுல சரியும்னு இவளை அங்க முடிச்சு போட நினைக்கிறா. அப்படியெல்லாம் இல்லம்மா, நிறுத்து ஹரி, உனக்கு அவங்களால காரியம் நிறைய ஆகணும். உன் சுயநலம் எங்களுக்கு தெரியாதா? என்னம்மா ஓவரா பேசுற? எங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுரு. பணமில்லாத பெத்தவங்க பேசினா பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ அது பிடிக்காது. இன்னைக்கு சாருவோட அம்மா வீட்டில் நடந்தது அதுதான். சாருவோட அண்ணே அவளோட அடக்குமுறைய பணிய மாட்டான். சுயநலத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. இனிமே நாங்க பேச மாட்டோம். ஹரி ஏற்கனவே சங்கரிடம் அசிங்கப்பட்டிருந்தான். இப்போது அப்பா அம்மாவும் அவன் தோலை உரித்து தொங்கவிட ஹரி கணிசமாக ஆடி போயிருந்தான். ஏன் கீர்த்திக்கு என்ன குறைச்சல்? சாரு நம்ம குடும்பத்துக்கு நல்லது தானே செய்றா. சரிடா, கல்யாணம் செஞ்சுக்க போற சங்கருக்குன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கும் இல்லையா? நான் ஒன்று சொல்லட்டுமா? சாருவோட சுயநல எண்ணம் தெரிஞ்ச காரணமாக தான் கீர்த்திய சங்கர் தவிர்க்கிறான். ஹரிக்கு பொட்டில் அரைந்தது போல் இருந்தது. சங்கரின் மன ஓட்டத்தை அம்மா சரியாக கணித்து விட்டாள். சாரு குடும்பத்து பொண்ணு வேண்டான்னு சொல்றேன். ஆமாம் என்று சொல்லி சாருவை விட்டுத்தர அவன் விரும்பவில்லை. எந்த பதிலையும் சொல்லாமல் உள்ளே போய்விட்டான். கீர்த்திக்கு குழப்பமாக இருந்தது. சாரு இங்கு வராமல் எதையும் தீர்மானிக்க முடியாது. அண்ணி பிடிவாதக்காரி, தன் பிறந்த வீட்டில் அதிக செல்வாக்குள்ள பெண். அம்மாவை வைத்து எதையும் சாதித்து விடுவாள்.
நினைத்ததை சாதிக்க சாரு எந்த எல்லைக்கும் போவாள் என்பதை கீர்த்தி இங்கேயே பலமுறை பார்த்ததுண்டு. சரி, நமக்கென்ன, எனக்கு சங்கர் வேணும். அவனை வாங்கித்தர சாருவால மட்டுமே முடியும் என்றால் அது நடக்கட்டுமே. என் விருப்பம் நிறைவேறுமல்லவா? கீர்த்தியின் சிந்தனை விகாரமாக இருந்தது. எல்லோரும் போன பிறகு சாரு அம்மாவிடம் வந்தாள். இது தப்புமா, என் குடும்பத்தார அவமானப்படுத்திட்டீங்க. அதுவும் இந்த வீட்டு மாப்பிள்ள அவரு ரொம்ப கேவலப்படுத்திட்டான் சங்கர். இதுக்கு அவன் மன்னிப்பு கேட்கணும். அப்பா உள்ளே வந்தார். சங்கர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இது அவன் வாழ்க்கை. அவன் கல்யாண பேச்ச பேச போறோம்னு அவன்கிட்ட யாராவது சொன்னமா? நீ ஏன் திடீர்னு உங்க குடும்பத்தை கூட்டிட்டு சம்மந்தம் பேச வர்றதா சொன்ன? அப்பவே நான் சொன்னேன், சங்கரை கேட்காம எதையும் தீர்மானிக்கிறது முறையில்லைன்னு. உங்க அம்மாவும் கேட்கல. அவன் யாரையும் அவமானப்படுத்தல, புரியுதா? உன் அடாவடிய நிறுத்திக்கோ சாரு. அவன் இப்போதைக்கு கல்யாண பேச்சு வேண்டான்னு சொல்லியிருந்தா அது வேற விதம். ஆனா அவன் என்ன சொன்னான்? சாரு குடும்பத்து பொண்ணு வேண்டான்னு சொன்னான். அவருக்கு இது பெரிய அவமானம் இல்லையா? எனக்கு கேவலம் இல்லையா? எங்க குடும்பம் எந்த விதத்துல குறைஞ்சு போச்சு? கீர்த்திக்கு என்ன குறைச்சல்? அவங்க காதுபட அவன் பேசலையே சாரு, உள்ள நம்ம கிட்ட தானே சொன்னான். நிறுத்துமா, உன் பிள்ளைக்கு வக்காலத்து வாங்காத. உள்ள இவர் இருந்தாரு, இவர் காதுபடத்தான் சொன்னான் சங்கர். அவர் குடும்பத்தை எப்படி அவன் கேவலப்படுத்தலாம்? அவர் எத்தனை பெரிய கோவக்காரர் தெரியுமா? இது என் வாழ்க்கமா? கதவோரம் நின்று கைகளை தட்டினான் சங்கர். அனைவரும் திரும்ப, என்ன சாரு பஞ்சாயத்தை கூட்டுறியா நீ? ஆமாண்டா, எனக்கு நியாயம் கிடைக்காம நான் போக மாட்டேன். என்ன நியாயம்? என் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நான் முடிவு செய்யணும். நான் யாரையும் தப்பா பேசல. என் அனுமதி இல்லாம என் கல்யாணம் குறித்து எப்படி சம்மந்தம் பேச வரலாம்? அப்பா அம்மா தடுக்கல சாரு, நான் ஒப்புக்கல. உங்க அம்மா என்னைக்குமே உன் பக்கம்தான். விடுங்கப்பா, எனக்கு சம்மதம் இல்லைன்னு சொன்னேன். என் வாழ்க்கையை பத்தி தீர்மானிக்கிற உரிமை எனக்கு இல்லையா? இதுல ஹரி அவமானப்பட என்ன இருக்கு? அப்படி அவமானப்படுற நேரத்துல கூட வடைய முழுங்கிட்டு தானே பேசுறாரு. அப்பா சிரிப்பை அடக்க கஷ்டப்பட்டார். அம்மா சித்ரா இதை பார்த்து பதட்டமானாள். சாரு குடும்பத்து பொண்ணு கண்டிப்பா வேண்டானா என்ன அர்த்தம்? அது அவருக்கு அவமானம் தானே? ஆமாண்டா சங்கர், நாளைக்கு மாப்பிள்ள இவ விஷயத்துல தப்பா முடிவெடுத்துட்டா? யாரு ஹரியா? இவளை நிரந்தரமா இந்த வீட்டுக்கு அனுப்பிடுவார்னா? இவ இப்பவே வாழாவெட்டி மாதிரி நிரந்தரமா பிறந்த வீட்டில் தானே இருக்கா. ஹரியும் மாசத்துல 23 நாள் இங்கேதான். அவர் வாழா வெட்டனா?
ஏன்பா சிரிக்கிறீங்க? மாப்பிள்ளை காரியவாதி, பசங்களை முக்காலமும் பார்த்துக்க நாங்கள் வேணும். அவருக்கு எல்லாத்துக்கும் எங்கள் உதவி வேணும். விதவிதமாக சாப்பிடணும். மாப்பிள்ளை காரியவாதி, அத்தனை ரோஷமும் தன்மானமும் இருந்தா கோவப்பட்டு 10 நாள் சாரு பசங்களை இங்கே விடாமல் இருக்கட்டுமே. மாப்பிள்ளை காரியம் நடக்கணும்னா எத்தனை அவமானப்பட்டாலும் தாங்குவார். பணம் சேர்க்கணும், மாப்பிள்ளையோட வெற்றிக்கான ஃபார்முலா இது. அம்மா, நான் இனி இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். நல்ல முடிவு சாரு, அதை செய். அப்பா, நான் பேசிக்கிறேன். சாரு, இதை பாரு, கீர்த்தியை என் கூட ஜோடி சேர்க்கிற எண்ணத்தை கைவிட்டுரு. இதுக்கு மேலே இந்த பேச்சு போதும். நீ கல்யாணமே செஞ்சுக்க போகிறது இல்லையா? நிச்சயமாக செஞ்சுப்பேன். அம்மாவை விட்டு வேற ஜாதகம் கொண்டு வர சொல்லுவேன். அம்மா எனக்கு எதிராக எந்த முயற்சியிலையும் இறங்க மாட்டாங்க. அப்படின்னா அம்மா உதவி இல்லாமல் நான் வரனை தேடிப்பேன். என் கல்யாணத்துக்கு விருப்பம் இருந்தா அம்மா வரட்டும். அம்மா சித்ரா அதிர்ந்தாள். என்னடா இப்படி பேசுற? பேசாம தன் நாத்தனார என் தலையில கட்ட அவ அடாவடியா பேசுறா. என் பிள்ளையோட வாழ்க்கை இதுல அவன் விருப்பம் முக்கியம்னு உன் வாயில ஒரு வார்த்தை வருதா? நீ சாரு பக்கம்தான் இருப்பேனா நீ என் கல்யாணத்துக்கு வரவே தேவையில்லை. அப்படி என்னடா என் குடும்பத்து மேல உனக்கு வெறுப்பு? கீர்த்தி என்ன பாவம் செஞ்சா? அது நல்ல தகுதியான பொண்ணு. உன்னையே மனசுல நினச்சிக்கிட்டு தன் கற்பனைகளை வளர்த்துட்டு வாழ்றா. அதனால அவளுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். யாரை கேட்டு? நான் நினச்சது நடந்தா உன் புருஷன் ஹரிக்கு மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கவா? மாப்பிள்ள சந்தோஷமா சம்மதிப்பாரா சங்கர்? அங்க வந்தா 6 திருப்பதி லட்டுவை முழுங்கலாம் இல்லையா? இருங்கப்பா. இதை பாரு சாரு, உன் குடும்பத்து மேலே எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. உன் மாமா அத்தை நம்ம அப்பா அம்மாவை விட நல்லவங்க. கீர்த்தி மேலே எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஹரியோட சுயநலம் பிடிக்காது. மற்றபடி ஹரி கண்ணியமானவர். ஆனால் உன் குடும்பத்து பெண்ணை என் தலையில கட்டி உன்னோட ஆயில் மெம்பர்ஷிப்பை இந்த வீட்டில் உறுதிப்படுத்திக்க உனக்கு நான் கிடைச்சேனா? 2 குடும்பங்களையும் உன் கொடி நிரந்தரமாக பறக்க என் கல்யாணம் காரணமாக இருக்கணுமா? வெளியிருந்து ஒருத்தி எனக்கு வந்துட்டா உன் ஆட்டம் பிறந்த வீட்டில் எடுபடாதுன்னு உனக்கு பயம். வந்தவ உன் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிட்டா அது ஒரு காலம் நடக்காதுடா. இது எங்க வீடு, பெத்தவங்க இருக்கிற இடத்துக்கு பொண்ணு வரத்தான் செய்வா. யாரால அதை தடுக்க முடியும்? இந்த வீட்டு மகாராணி என்னைக்கும் என் பொண்ணு தான். அம்மா சீர சாரு அகங்காரமான பார்வையை உயர்த்த, என்ன பேசுற சித்ராணி? நீ கொடுக்குற தைரியத்துல தான் சாரு எல்லை மீறி முடிவுகளை எடுக்கிறா. விடுங்கப்பா, இது எங்க வீடுன்னு அம்மா சொல்லியாச்சு, நான் ஒப்புக்கிறேன். நீங்க கட்டின வீடு தான், இதில் நான் பங்கு கேட்கல. சாருவுக்கே எழுதி வச்சிடுங்க. இந்த வீட்டு மகாராணி சாருன்னு அம்மா சொல்லியாச்சு, அது தெரிஞ்ச சங்கதி. பெத்தவங்க இருக்கிற இடத்துக்கு பொண்ணு வரத்தான் செய்வா, தாராளமாக வரட்டும். அப்ப நான் யார் இந்த வீட்டில்? என் இடம் என்ன? எனக்கு மனைவியாக வரப்போறவளுக்கு என்ன மரியாதை?
கவலைப்படாதம்மா, கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே நாங்கள் போயிடுவோம். உன் மகளுக்கு யாரும் இடையூறாக இருக்க மாட்டோம். என் வாழ்க்கையை தீர்மானிக்கிற உரிமை இவளுக்கு இல்லை. அதனால தான் பல வீடுகளில் பசங்க பெத்தவங்களை விட்டு தெரிச்சு ஓடுறாங்கன்னு புரியுது. என் கல்யாணத்தை நான் தீர்மானிக்கிறேன். நான் இந்த வீட்டில் இருக்கலாம்னு உங்கள் வீட்டு மகாராணியை கேட்டு சொல்லுங்க. ஏன்னா இப்போவே நான் வீடு பார்க்கணும். அவன் சரக்கென உள்ளே போக அத்தனை பேரும் வெளியேறி போனார்கள். அப்பா ஏதோ பேச வந்து பேச பிடிக்காமல் உள்ளே போய்விட்டார். நான் அப்புறம் வர்றேம்மா. சாரு புறப்பட்டு போக அம்மா அனாதையாக நின்றாள்.